வணக்க நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று கொடுத்த நம்பர் ஒரு சூப்பரான வின்னிங்க. நம்ம யாராவது வீடியோ பார்க்கறது தயவுசெய்து பார்த்துருங்க. ஒரு அருமையான மெத்தடு. ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம், அழகாக மேட்ச் ஆயிருந்தது. அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம், அதுவும் வந்துட்டு ஜீரோவும் ரொம்ப ஸ்ட்ராங் சூப்பராக வந்து வின்னிங். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆல்மோஸ்ட் நமக்கு சூப்பராகவே வின்னிங் எடுத்தோம். ரெண்டு நம்பருமே நமக்கு அழகாக வின்னிங் கிடச்சிது. அதே மாதிரி நாளைக்கு karunya plus 23ஆம் தேதி, நாளைக்கு 23/1/2025 ஆல் போர்டில் நம்ம நாளைக்கு என்னம்மா நம்பர் கொண்டு வரணும். ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் வந்து நமக்கு பேட்டர்ன் வைஸாக பார்த்தாலும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அது போக ப்ளஸ் நம்ம இன்றைக்கி வந்து என்னென்ன நம்பர்கள் ஆடுனாங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா 107 அப்படிங்கிற நம்பரில் ஒரு ஏழாம் நம்பர் கிடச்சிருக்கு ஒன்று. ரெண்டாவது 270 இதில் ஏழாம் நம்பர் கிடச்சிருக்கு. அதே மாதிரி 557 இதில் ஏழாம் நம்பர் கிடச்சிருக்கு. அதே மாதிரி போன வாரம் karunya ப்ளஸில் ஆடப்பட்ட நம்பர் என்ன ஆடினாங்கன்னா அதே பேஸை வச்சு 570 அதே மாதிரி நமக்கு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதையும் கனெக்ட் பண்ணி நம்ம வந்து ஏழாம் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி எதுவும் நீங்கள் வச்சுருக்கீங்க கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கும் அது மாதிரி தான் காமிக்குது. அப்போ ஏழாம் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். அது போக நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டு மேட்ச் ஆகுது, அதே மாதிரி ஏ போர்டு மேட்ச் ஆகுது அப்படின்னா கூட எடுங்க, வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமான டைம் நமக்கு draw number, trial number, old result எல்லாம் பேசிக்காக கிடச்சதுனால நம்ம அது மாதிரியான நம்பர்கள் ஏதாவது நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் பொதுவாக காமனாக வருதுங்க எனக்கு அப்படின்னா எடுங்க, சரிங்களா? ஒன்று. ரெண்டாவது பேட்டர்ன் வைஸாக நீங்கள் எதுவும் மேட்ச் ஆகுது இல்லை பேட்டர்ன் வைஸாக எனக்கு கிடைக்கிது நம்பர் அப்படின்னா நான் கொடுக்கக்கூடிய ஒரு சில நம்பர்கள் உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்க. ரெண்டு விஷயம் வந்து நம்ம மெயினில் வச்சுக்கலாம். ஒன்று வந்து பேட்டர்னில் எந்த மாதிரி பேட்டர்ன் மேட்ச் ஆகுது. இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே ஒரு பேட்டர்ன் இருக்குது பார்த்தீங்களா, என்ன இருக்குது 907 அப்படின்னு இருக்குது இல்லையா, 907 அப்படின்னு ஒரு பேட்டர்ன் இருக்குது இங்கே. இப்போ அதே மாதிரி நமக்கு இங்கே வந்துட்டு 90ங்கிற நம்பர் வந்துருச்சுங்க. அப்போ ஏழாம் நம்பர் வைக்கிறாங்களா நாளைக்கு அப்படின்னா வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இருக்குது. கணக்கு வருதாங்கிறது பாருங்கள் மெயின். அதே மாதிரி இதே மாதிரி மெத்தடில் இன்னொரு பேட்டர்ன் இருக்குது, அதையும் நீங்கள் கவனமாக பாருங்கள். இங்கே வந்து பாருங்கள் 904 அப்படின்னு வந்துருச்சு. அப்போ 904ங்கிற ஒரு பேட்டர்ன் இருக்குது. அப்போ நம்ம இது ரெண்டையுமே எதிர்பார்க்குறோம். ரெண்டில் ஏதோ ஒன்று நம்ம கண்டிப்பாக நமக்கு நாளைக்கு ஆட்டத்தில் வரணும். புரியுதுங்களா? இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 970ன்னு ஒரு நம்பர் கிடச்சிருச்சு. அதே மாதிரி ஒரு பேட்டர்ன் வரலாம். ஏன்னா 90ங்கிற இந்த நம்பர் வந்தாச்சு. அப்போ நம்ம இதுக்கப்புறம் என்ன முடிவு பண்ணுறது? வர்றது 4 வருமா 7 வருமா? அவ்வளோதான் டிபேட். இந்த ரெண்டு நம்பருக்குள்ளே தான் நமக்கு நாளைக்கு மேட்சிங்காக இருக்குது. அதில் ஒரு குறிப்பிட்ட சொல்லணும்னா அதாவது 9 919 14 அப்படிங்கிற நம்பர் கிடச்சிருக்கு. அதே மாதிரி 917ங்கிற ஒரு நம்பர் கிடச்சிருக்கு. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும், சரிங்களா? இப்போ நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த 914 அப்படிங்கிற நம்பர் 17ங்கிற நம்பர் ஒன்று அடிச்சிட்டாங்க. அடுத்து 914ங்கிற நம்பர் ஒன்று அடிச்சிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. அடுத்தது 907 அப்படிங்கிற நம்பர் நமக்கு வந்திருக்கு. அடுத்து 904 அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கு. இப்போ நமக்கு என்ன வரணும்? ஃபஸ்ட்டு 904 வருமா இல்லை 907 வருமா? இதுதான் எனக்கு இருக்கிற டவுட்டு. நீங்கள் கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். நான் உங்களுக்கு பேட்டர்ன் வைஸாக ஒன்று ஒன்றா தெளிவாக சொல்லிட்டேன். உங்களுக்கு எப்படி வருதுன்னா ஃபஸ்ட்டு 917ன்னு ஒரு நம்பர் கொடுத்தாங்க. அதே சேம் மெத்தட் 914, ரெண்டுக்கும் ஒரே மாதிரியான போட்டி, ஈக்குவலான போட்டி வந்துருச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 907ன்னு ஒரு நம்பர் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் 904ன்னு கொடுத்தாங்க. ஈக்குவலாக ரெண்டுத்துக்கும் ஒரு மாதிரி போட்டி வந்துருச்சு. இப்போ அடுத்தது வைக்கிறாங்க அப்படின்னா 904 வருமா இல்லை 907 வருமா, அவ்வளோதான் கணக்கு. இந்த கணக்கில் தான் நம்ம ரெண்டு நம்பரையுமே இங்கே பேசிக்காக கொண்டு வரோம். உங்களுக்கு கணக்கு வருதான்றதையும் மெயினாக பார்த்துங்க. ஏன்னா இதுவும் நம்ம 917ங்கிற நம்பரும் நமக்கு மேட்ச் ஆயிருச்சு, 914ங்கிறது மேட்ச் ஆயிருச்சு. அதே மாதிரி 904 அப்படிங்கிற நம்பர் 7ங்கிறது மேட்ச் ஆயிருச்சு, 904ங்கிறது மேட்ச் ஆயிருச்சு. அடுத்து 90ங்கிற நம்பர் இப்போ கொண்டு வந்துட்டாங்க. அப்போ அதுக்கு அடுத்தது நமக்கு என்ன வரும், 4 வருமா 7 வருமா, அதுதான் எனக்கு டவுட்டாக இருக்குது. நான் என்ன பண்ண போகிறேன், ரெண்டு நம்பருமே சேர்த்து கொடுக்குறேன். ஏதாவது ஒரு நம்பராவது நமக்கு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், 907 அப்படிங்கிற நம்பரில் 7 நம்பரையும் கொடுக்குறோம், 904ங்கிறதுல 4ஆம் நம்பரே சேர்த்தே கொடுக்குறோம். சரிங்களா? அப்படி வச்சுங்க. அதே மாதிரி இந்த பெண்டிங் நம்பர் பார்ப்போம். இதில் எது டிவைட் பண்ணி நமக்கு முடிவு பண்ண போகுது, நாளைக்கு பெண்டிங் நம்பர் எது வரப்போகுது அப்படிங்கிற பார்ப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 1ஆம் நம்பர் பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 1, சி போர்டில் வந்து 17 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. 1ஆம் நம்பர் கவனமாக பாருங்கள். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாம் நம்பர் வந்து இன்றைக்கி வந்துருச்சு, 29 30 நாளாக இருந்துச்சு, இன்றைக்கி வந்துருச்சு 0. அதே மாதிரி உங்களுக்கு பி போர்டில் வந்து 5, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 22. அதே மாதிரி வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 நம்பர் ஏ போர்டில் 22, பி போர்டில் 9, சி போர்டில் வந்து 10. இதை வந்து கவனமாக பார்க்கணும். இதில் 3 போர்டுமே பெண்டிங் நம்பர் இன்றைக்கி. ஏன்னா நாளையோட சேர்த்தினா உங்களுக்கு 10 நாள் ஆச்சு. 10 நாளாக வந்து மூணாம் நம்பர் ஆச்சு. இப்போ மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 போர்டு பெண்டிங் ஆகிடுச்சு. சரியா? இப்போ அதையும் நம்ம கால்குலேட் பண்ணணும். அதே மாதிரி உங்களுக்கு 0 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 19, சி போர்டில் 3. அதையும் நம்ம பார்த்துங்க. அதே மாதிரி 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் வந்து 2, சி போர்டில் 6, 16 நாளாக பெண்டிங். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 9, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7, சி போர்டில் வந்து உங்களுக்கு 1. இதுலேயே நமக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா ஆறாம் நம்பர் நமக்கு பெண்டிங் நம்பர் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி ஒரு 10 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நம்ம எதிர்பார்க்குறோம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பரும் நமக்கு வந்து ஏ போர்டில் 2, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி 0, இன்றைக்கி வந்துருச்சு 0, சி போர்டில் வந்து உங்களுக்கு 12 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 12, பி போர்டில் வந்து 16, 15, சி போர்டில் 8. அதுவும் நமக்கு ஆல்மோஸ்ட் பக்கமாக வந்துருச்சு பெண்டிங் நம்பர். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9, சி போர்டில் வந்து நமக்கு 0. அதே மாதிரி உங்களுக்கு 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 ஏ போர்டில் 19, சி போர்டில் வந்து நமக்கு 0. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் இருந்துச்சு, அதுவும் வந்துருச்சு. சரிங்களா? அப்போ நம்ம ஆல்மோஸ்ட் என்ன எதிர்பார்க்குறோன்னா இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதாவது நேற்றைய பேஸில் வந்து 270 இதை கணக்கில் வச்சு இன்றைக்கி இந்த பெண்டிங் நம்பரில் 4 7 அப்படிங்கிற டிபேட்டுக்கு போகாமல் ரெண்டு நம்பருமே சேர்த்தே கொடுத்துறோம். ஏன் அப்படின்னா ஏன்னா வந்து ரெண்டாம் நம்பருக்கும் 4 நம்பர் மேட்ச் ஆகும் ஒன்று. அதே மாதிரி உங்களுக்கு ஏழாம் நம்பருக்கும் 4 நம்பர் மேட்ச் ஆகும் இன்னொன்று. அடுத்து 0வுக்கும் 4 நம்பர் மேட்ச் ஆகும். ஓகேவா? அடுத்து அதே மாதிரி 7க்கு 2, 2க்கு 7 அது வரக்கு வரும். அதே மாதிரி 0க்கு 7, 0க்கு 7 வந்து 907 வருது இல்லையா? அப்போ அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ரெண்டையுமே போட்டு மிக்ஸ் பண்ணாமல் ரெண்டு நம்பருமே சேர்ந்த மாதிரி கொடுக்குறோம். ஒன்று 2க்கு 7, 7க்கு 7, 0க்கு 7ங்கிற அந்த முதல் கட்ட நம்பரை நம்ம கொடுத்துடலாம். அப்போ நமக்கு ஏழாம் நம்பருங்கிற வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா பேட்டர்ன் வைஸாகவும் சரி, அதே மாதிரி நமக்கு இங்கே ட்ரா நம்பரில் நமக்கு எல்லாமே கிடச்ச நம்பர் எல்லாமே ஏழாம் நம்பர் பேஸாக கிடச்சது அது ஒன்று. அதே மாதிரி பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு சி போர்டில் ஏழாம் நம்பர் தான் பெண்டிங்கில் இருக்குது. இப்போ எல்லாத்துலேயுமே நமக்கு முன்னணியில் இருக்கிறது ஏழாம் நம்பர். சரிங்களா? ஆனால் 4 நம்பருக்கான வாய்ப்பு இல்லைன்னு நம்ம சொல்லிடுவோம் முடியுமா? முடியாது. அதுக்கும் இருக்குது வாய்ப்பு. அதனால தான் நம்ம ஏன்னா உங்களுக்கு 4 நம்பர் நாளைக்கு வரணுங்கிறது தான் அந்த கணக்கில் வருது. சரிங்களா? அதை கணக்கு பண்ணி நம்ம என்ன சொல்கிறோம், இதுக்கான வாய்ப்புங்கிறது 4 நம்பர் 2க்கு 4, 7க்கு 4, 0க்கு 4. அப்போ அந்த ரெண்டு நம்பரும் நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற அந்த கணக்கில் நம்ம 7ஆம் நம்பரையும் 4ஆம் நம்பரையும் சேர்ந்த மாதிரியே கொடுக்குறோம். 7 4ங்கிற ரெண்டு நம்பருமே ஆல் போர்டில் நாளைக்கான வாய்ப்புங்கிறது அதிகபட்சமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இதில் எதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது மெயினாக பார்த்தீங்கன்னா பேட்டர்ன் வைஸாகவும் நமக்கு அந்த 7ஆம் நம்பரு கிடச்சிது, 4ஆம் நம்பரும் கிடச்சிது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 6ஆம் நம்பர் கொடுக்குறோம். எதுக்குங்க 6ஆம் நம்பர் கொடுக்குறீங்க, ஒய் எதுக்கு 6ஆம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டால், ஏதாவது பார்த்தீங்கன்னா 6 2க்கு 6, 6ஆம் நம்பரும் நமக்கு இன்றைக்கி ஒரு போர்டு பெண்டிங்கில் நிற்கிது. 7க்கு 6, 0க்கு 6 ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு அந்த மாதிரி வர்றது வாய்ப்பு இருக்குது. 6ஆம் நம்பருக்கான பேசிக் ரூல் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குங்கிறது தெளிவாக சொல்கிறோம். உங்கள் கணக்கு மேட்ச் ஆகாதா மெயினாக பாருங்கள். எனக்கு அது மாதிரி தான் காமிக்குது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் நல்லா அது கவனமாக பார்த்துங்க. இதில் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ வந்து 2க்கு 3 விட 7க்கு 3 விட 0க்கு 3 விட எனக்கு 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு. அதனால் ஏன்னா 8ஆம் நம்பரை 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் 3 போர்டுமே பெண்டிங் ஆயிடுச்சு. இன்னையோட சேர்த்தா 3 போர்டு பெண்டிங்கு. பட் 3 போர்டு பெண்டிங் எடுக்கிறாங்களா எடுக்கலையா அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. எனக்கு என்ன செட் ஆகிருக்கோ அதான் நான் கொடுக்குறேன். 2ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காகவும், 0க்கு 8ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காகவும், 7ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காகவும் செட் ஆகுது. உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதா கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு இது மாதிரி செட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கு பேசிக்காக இல்லைங்க நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கும் 8ஆம் நம்பர் தாங்க மேட்ச் ஆகுது, இல்லைங்க எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் 8ஆம் நம்பருக்குள்ளே தான் மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குதுங்க அப்படின்னா நீங்கள் எடுக்கலாம். ஏன்னா அதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 23, 10, 13, 11ன்னு 3 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. பட் இதை தாண்டி நமக்கு 8ஆம் நம்பருக்கான சோர்ஸுங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருந்ததுனால அந்த நம்பரை நம்ம பேச வச்சு கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆயிடுச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அது கணக்கு பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். உங்களுக்கு ஏதாவது இல்லைங்க நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னா நீங்கள் எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு சி போர்டில் யாருக்காச்சும் மேட்ச் ஆகுது 4 7 மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குதான். உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டேன் உங்களுக்கு இந்த மாதிரி பேட்டர்ன் மேட்ச் ஆகுது அப்படின்னு. அதே மாதிரி உங்களுக்கு கணக்கில் வந்தால் நீங்கள் எடுங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து திரும்ப சொல்கிறது என்னென்னா 917 ஒரு நம்பர் மேட்ச் ஆகிருக்கு. அதே மாதிரி 914 அதுக்கான கணக்கு வந்துருச்சு. அதுக்கு அடுத்தது பாருங்கள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா 907ன்னு வந்துச்சு, 907ன்னு வந்துச்சு. அதே மாதிரி 904ன்னு வந்துருச்சு. அப்போ இதுக்கு இது இதுக்கு இதுன்னு மேட்ச் ஆகி வந்துருச்சு. அப்போ மறுபடியும் 9 0ன்னு வந்துருச்சு. இப்போ இதுக்கு இதுலேருந்து ஏதாவது மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். ஏன்னா ஒரு சின்ன இன்டிமேஷன் கிடச்சா தான் நமக்கு பெரிய அளவில் வின்னிங் கிடைக்கும். அதனால தான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னா 7 4 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? 8 6 இதுக்குள்ளேயே உங்களுக்கு வின்னிங் நம்பர் வந்துடும். ட்ரை பண்ணி பார்க்கலாம்.